இந்த ஆசிய கோப்பையில் pakistan இந்தியாவிடம் படுதோல்வி அடைந்ததுக்கு பிறகு நிறைய பேர் pakistan அணி மீது காட்டமான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராங்க. இது என்ன டீம், பழைய டீம் எல்லாம் எப்படி இருந்துச்சு, இந்த டீம் எல்லாம் ஒரு டீமா சின்ன புள்ள மாதிரி விளையாட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனங்களை எல்லாம் முன் வச்சுட்டு வராங்க. இந்திய அணியினுடைய முன்னாள் கேப்டன் சௌரவ் கங்குலியும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். 15 ஓவர் முடிஞ்சதுமே நான் போட்டியை பார்க்கல, இந்த போட்டி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போட்டி மாதிரியே இல்லை, அதனால நான் பார்க்கல, ரொம்ப மோசமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த கருத்தை ஒத்த மாதிரி pakistan அணியினுடைய முன்னாள் கேப்டன் வசீம் அக்ரம் சொல்லியிருந்தார். இந்த போட்டி முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு டிவியில நேரடியாக அவர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், இப்ப இருக்கின்ற pakistan டீமால இப்ப இருக்கின்ற இந்திய டீமை ஒருபோதும் வெல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். நேற்று நடந்த மேட்சுக்கு பிறகு இந்தியாவினுடைய கேப்டன் சூரியகுமார் யாதவ் செய்தியாளர்களிடம் பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தார், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போட்டியே கிடையாது, pakistan டீம் எங்களுக்கு ஒருபோதும் சவாலாக அமையாது, இந்த இந்திய pakistan டீமை பத்தி நீங்க கேள்வி கேட்பதை நிப்பாட்டிடுங்க அப்படின்னு ஒரு நக்கலாக சொல்லியிருந்தார் சூரியகுமார் யாதவ். இப்ப ரெண்டு அணிக்கு இடையில ஒரு 15 முதல் ஒரு 8 போட்டிகள் நடந்திருந்தா அந்த அணி 7 அல்லது 8 போட்டிகளாவது வெற்றி பெற்றிருந்தா அந்த அணியை பத்தி பேசலாம், அந்த அணி ஒரு நல்ல கிரிக்கெட் டீம் அப்படின்னு கூட நாங்க சொல்லலாம். ஆனா pakistan அணி அப்படி இல்லை அப்படிங்கிறத சொன்னார். இதுல இதுவரைக்கும் T20 சர்வதேச போட்டியில pakistan அணியும் இந்திய அணியும் 15 போட்டிகளை விளையாடி இருக்கிறாங்க. இதுல 11 போட்டியில இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க, 3 போட்டியில தான் pakistan அணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க, ஒரு போட்டி டைல முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லணும், நேற்றைய போட்டிக்கு பிறகு கங்குலி பேசி சொல்லியிருந்தார், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற போட்டியை விட இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடக்கிற போட்டியை பார்க்கலாம், அது சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு ஒரு கிண்டலாக நக்கலாக சொல்லியிருந்தார் கங்குலி. pakistan இந்தியாவை வென்று கடைசியாக 3 வருஷம் ஆயிடுச்சு. அது எந்த போட்டியா இருந்தாலும் சரி, ஒன் டே மேட்சா இருக்கலாம், டெஸ்டா இருக்கலாம், T20 இருக்கலாம், 3 வருஷம் ஆச்சு கடைசியா வென்று. நேற்று தோத்தது மூலமாக இந்த T20 போட்டியில தொடர்ச்சியாக 7வது முறையாக pakistan இந்தியாவிடம் படுதோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 2010ல இருந்து நாங்க பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஒன் டே மேட்ச் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த ஒன் டே மேட்ச் ஒரு 18 மேட்ச் நடந்திருக்கு. இதுல 13 மேட்ச India வென்றிருக்கு, 4 மேட்சை தான் pakistan வென்றிருக்கிறாங்க. ஒரு போட்டி டிராவில் முடிஞ்சிருக்கு. இப்ப இதுல இடையில 2017ஆம் ஆண்டு ICC champion trophy, இதுல பாகிஸ்தானும் இந்தியாவும் ஃபைனலுக்கு வந்தது. இந்த ஃபைனல் மேட்சில் இந்தியாவை தோக்கடிச்சு சாம்பியனாக மகுடம் சூடியிருந்தாங்க pakistan அணி. அது ஒரு வரலாற்று வெற்றியாக கூட இருந்தது. ரெண்டு அணிகளுக்கும் இடையில போட்டி நடக்கிற போது நிறைய ரசிகர்கள் மைதானத்துக்கு சென்று பார்ப்பாங்க. அதே போல நிறைய பேர் இந்த போட்டிகளை பத்தி பேசிட்டே இருப்பாங்க. ஏனென்று சொன்னா ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு பகை உணர்வு இருக்கிறது, அரசியல் பகை இருக்கிறது. இதனால் அந்த பகை உணர்வு கிரிக்கெட்டிலும் வெளிப்படும். இது ஒரு கிரிக்கெட் மேட்சா பார்க்காமது நாடுகளுக்கு இடையிலான ஒரு போட்டியாக பார்ப்பாங்க. pakistan அணி வெண்டா இந்திய ரசிகர்கள் மனமுடைஞ்சு போவாங்க, தாங்கள் எல்லா வகையிலும் தோற்றுட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போவாங்க. அதே போல India வந்தா பாகிஸ்தானும் அந்த மனநிலைக்கு போவாங்க. எல்லா வகையிலேயும் pakistan எங்களை தோற்கடிச்சு விட்டது அப்படிங்கிற ஒரு போட்டி மனப்பான்மை நிறைந்த ஒரு தோல்வி மனப்பான்மையுடன் அவர்களது எண்ணங்கள் மனங்கள் காணப்படும். அப்படியான இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான போட்டி ஒரு வலுவான போட்டியாக, பரபரப்பான ஒரு போட்டியாக இருக்கும். அந்த இப்ப இருக்கிற டீமை விட அப்ப இருந்த டீம் ரொம்ப ஒரு ஹார்ட்ஃபுல்லான டீமா இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கிற டீம் பாகிஸ்தானுடைய டீமுங்கிறது ரொம்ப சின்ன புள்ளத்தனமா இருக்கின்ற அப்படி தான் சொல்லணும். இந்திய அணியை இப்ப இருக்கின்ற pakistan அணியினால் ஒருபோதும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிற ஒரு செய்தியை அவங்க விளையாடுறது மூலமாக சொல்லி இருக்கிறாங்க. எப்படித்தான் நீங்க பேட்டிங் செஞ்சாலும் இந்திய அணியுடைய பேட்டிங் அதை விட பவர்ஃபுல்லா இருக்கும், நாங்கள் எல்லா வகையிலும் உங்களை விட திறமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறாங்க இந்திய அணி. இந்த தொடர்ச்சியான தோல்வியிலிருந்து pakistan அணி மீள வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இந்தியா அணியிடம் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்திய அணி எப்படி தன்னை கடினமான உழைப்பினால் அவர்கள் நிலைநிறுத்தியிருக்கிறாங்க, இந்திய அணி எப்படி மன ரீதியாக பாகிஸ்தானிடம் பயப்படாம இருக்கிறாங்க, எப்படி பேட்டிங் பண்றாங்க அப்படிங்கிறத இந்தியா அணியிடமிருந்து pakistan கற்றுக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து பார்ப்போம் இந்த ஆசிய கிண்ண போட்டியில எப்படி சுவாரஸ்யமான சம்பவங்கள், பரபரப்பான செய்திகள் வரப்போகிறது அப்படிங்கிறத.